அணைகள் பாதுகாப்பு மசோதா அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம மாநிலத்தில் இருக்கிற நீர்நிலைகள் மேல இனிமேல் எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது. ஒரு நதி எங்க உருவானாலும் சரி, அது எந்த இடத்துல போய் கடல்ல கலக்குதோ அங்கதான் வெள்ளம் போன்ற அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். அப்ப அங்க வாழ்கிற மக்களுக்கு தான் அதிகபட்ச நதிநீர் உரிமை உண்டு. இதை நான் சொல்லலைங்க, உலக நீரியல் கோட்பாடே இதுதான். அப்ப காவிரி நீர் அதிகபட்ச சொந்தம் யாருக்குன்னு நான் சொல்ல தேவையில்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த பிஜேபி அரசாங்கம் அணைகள் பாதுகாப்பு மசோதாவை சட்டமேற்றாங்க. அதாவது மாநில பாதுகாப்புல இருந்த நீர்நிலைகள் எல்லாம் மத்திய அரசு பாதுகாப்புல போயிடுச்சு. இதனால என்ன, சும்மாவே முல்லை பெரியாறுல காவிரியில தண்ணி தர மாட்டான். இந்த மசோதாவில இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட எல்லா ஒப்பந்தங்களும் ரத்தாயிடுச்சு. W T O, World Trade Organization, அதுல இந்தியா ஒரு மெம்பர். இந்த டபிள்யூ டி ஓ என்ன சொல்றாங்கன்னா, தண்ணீர்ன்றது பொது சொத்து கிடையாது, அது ஒரு வியாபார பொருள். இதை மையமா வச்சு ரிலையன்ஸ் என்ற தனியார் நிறுவனம் பஞ்சாப் மாநிலத்துல ஒரு நதியே தனக்கு சொந்தமாக்கிட்டாங்க. இதே தான் நமக்கும் ஒரு கிணறு வெட்டி தண்ணி தேக்கினா கூட மத்திய அரசுட்ட அனுமதி வாங்கணும். நம்ம நினைச்சிருந்தா இந்த மசோதாவை சட்டமாகாம தத்திருக்க முடியும். ஆனா அது யார் செய்யணும்? நம்ம இங்க இருந்து தேர்ந்தெடுத்து அனுப்புற எம்பிங்க தான் செய்யணும். செஞ்சாங்களா? ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நாற்பது பேர் அனுப்புறோம். ஒருத்த பாட்டு பாடினு இருக்கான், ஒருத்த கொட்டாய் விட்டு தூங்கினு இருக்கான். பாராளுமன்றம்னா என்னன்னே தெரியல. பத்தாவதுக்கு டிஎம்கே வேற, ஏதோ இவங்க போய் மசோதாவை நிறுத்துற மாதிரி. அணைகள் பாதுகாப்பு மசோதாவுக்கு அடிக்கல் போட்டதே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான். அப்ப திமுகவுல மத்திய அமைச்சர்கள் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கான சட்டத்தை யார் கொண்டு வராங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து அனுப்பணும்.
மாநில நீர்நிலைகளின் பாதுகாப்பு உரிமையை மீட்டெடுக்க வாக்களிப்பீர் விவசாயி. நமது சின்னம் விவசாயி. நாம் தமிழர்.